ஐரோப்பா நாட்டிலிருந்து ஒரு குழு நிபுணர்கள் அந்த ஜம்ஜம் தண்ணீரை எடுத்து ஆராய்ச்சி செய்கிறார்கள். அப்படி ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது ஒரு ரெக்கார்டை கொடுத்திருக்கிறாங்க. என்ன ரெக்கார்டு தெரியுங்களா? என்ன ரெக்கார்டு தெரியுங்களா? அல்லாஹு அக்பர். நபி அவர்கள் என்னென்ன விஷயங்களும் சொன்னார்களோ அத்தனை ரெக்கார்டையும் கொடுத்திருக்கிறாங்க. ஆராய்ச்சி செய்கின்ற பொழுது முதல் ரெக்கார்டு என்ன கொடுத்திருக்கிறாங்கன்னா, இந்த ஜம்ஜம் தண்ணியினுடைய டேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, இந்த உலகத்தில எங்குமே கிடைக்காது. ஒண்ணு. இரண்டாவதாக, இந்த ஜம்ஜம் தண்ணீர் யாரெல்லாம் எடுத்து குடிக்கிறார்களோ அவர்களுக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். அவர்களுக்கு நல்ல புத்துணர்ச்சி, ஆரோக்கியம் கிடைக்கும். மூன்றாவதாக, இந்த ஜம்ஜம் தண்ணி எப்பொழுதுமே கெட்டு போகாது. இந்த ஜம்ஜம் தண்ணி என்ன செய்யாது? எப்பொழுதுமே கெட்டு போகாது. இந்த கப்பல்ல முப்பது வருஷம் நாற்பது வருஷத்திற்கு முன்னால வந்த ஹாஜிமார்கள் இன்னமும் ஒரு சில வீடுகளில் வைத்திருக்கிறார்கள். ஜம்ஜம் தண்ணி கெட்டு போகவே போகாது. ஒருவருக்கு தண்ணி ஜம்ஜம் தண்ணி கெட்டு போச்சு அப்படின்னா சாதா தண்ணியை கலந்திருக்காருன்னு அர்த்தம். ஜம்ஜம் தண்ணி எப்பொழுதுமே என்ன செய்யாது? கெட்டு போகவே போகாது. இது மூணாவது. நாலாவது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜம்ஜம் தண்ணிய எவ்வளவு சுத்தமா இருக்குகிறதோ இந்த மாதிரி சுத்தமாக கொண்டு வருவதற்கு கொண்டு வருவதற்கு வேற ஒரு தண்ணீரை நீங்கள் நூறு முறையெல்லாம் ஆயிரம் முறையும் சுத்தம் செய்தாலும் ஃபில்டர் பண்ணாலும் இந்த அளவுக்கு ஃபில்டர் வரவே வராது என்று ரெக்கார்டை கொடுத்திருக்கிறார்கள். அப்போ ஃபில்டர் ஆக்கித்தான் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான், பூமியில அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஃபில்டர் ஆக்கித்தான் அல்லாஹ் செஞ்சிருக்கிறான், பூமியில கொடுத்திருக்கிறான். அடுத்து இன்னொரு ரெக்கார்டை கொடுத்திருக்காங்க, என்ன தெரியுங்களா? இந்த ஜம்ஜம் தண்ணீர் பார்த்தீங்களா, அந்த கிணத்துல பாசனமே பிடிக்காது. நம்ம ஊர்ல கிணத்துல பாசனம் பிடிக்குமா? பிடிக்குமா பிடிக்காதா? கண்டிப்பா பிடிக்கும். ஆனா ஜம்ஜம் கிணத்துல என்ன செய்யாது? பாசனம் பிடிக்கவே. ஜம்ஜம் கிணத்துல என்ன செய்யாது? பாசனம் பிடிக்கவே பிடிக்காது. பாசனம் என்ன செய்யாது? பிடிக்கவே பிடிக்காது. அது மாத்திரமல்ல, இந்த ஜம்ஜம் கிணறு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஜம்ஜம் கிணத்துல எப்படி தண்ணி வரும்? ஒயிட்டாக நுர நுரையாக வரும். ஒயிட்டாக என்ன செய்யும்? நுர நுரையாக வரும். அல்லாஹு அக்பர். இப்போ இவ்வளவு ரெக்கார்டு கொடுத்திருக்காங்கல்ல, அந்த ஜம்ஜம் தண்ணி எங்க இருக்கு, அந்த கிணறு எங்க இருக்குது அப்படின்னா, ஹஜருல் அஸ்வத் கல் இருக்கு பாத்தீங்களா, பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம் பாத்தீங்களா, சொன்னதுல இருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது அடி, எத்தனை அடி? ஒரு இருபது அடி, ஒரு இருபத்தஞ்சு அடி கணக்கு வச்சுக்கோங்க. அதுல இருந்து நேரா பாத்தீங்கன்னா கீழே ஸ்டீல்ல நாலு அடப்பு போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்க. எத்தனை அடப்பு? நாலு அடப்பு போட்டு ஸ்டீல்ல அடைச்சு வச்சிருப்பாங்க. நாலு அடப்பு போட்டு ஸ்டீல்ல அடைச்சு வச்சிருப்பாங்க. அதுக்கு கீழே தான் சம்சம் கிணறு இருக்கிறது.